வணக்கம். நீங்க உங்க காரை ஓட்டும்போது இன்ஜின்குள்ள ஒரு பெரிய கண்ணுக்கு தெரியாத யுத்தமே நடந்துட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆமா, அது உலோக பாகங்கள் ஒன்னோட ஒன்னு மோதுற ஒரு போர். இந்த போர்ல நீங்க கஷ்டப்பட்டு போடுற பெட்ரோல் அமைதியா காலியாயிட்டே இருக்கு. வாங்க, இந்த கண்ணுக்கு தெரியாத போர்க்களத்துக்குள்ள என்னதான் நடக்குதுன்னு கொஞ்சம் ஆழமா பாப்போம்.
ஜஸ்ட் அந்த நம்பரை பாருங்க, 33%. அப்படின்னா என்ன அர்த்தம்? சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டீங்கன்னா அதுல 33 ரூபாய் சும்மா இன்ஜின்குள்ள இருக்கிற உராய்வை எதிர்த்து சண்டை போடுறதுக்கே வீணாவுது. யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு தடவையும் எவ்வளவு பெரிய லாஸ் அது.
சரி, இந்த கண்ணுக்கு தெரியாத யுத்தம் எங்கதான் நடக்குது? இன்ஜின்ல மட்டும் தானா, இல்ல வேற எங்கேயாதுமா? அதை விட முக்கியமா, இந்த போர்ல நாம ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? இந்த இழப்ப குறைக்க முடியுமா? முடியும். அதுக்கு நாம ஒரு அறிவியலை பத்தி தெரிஞ்சுக்கணும். அதுலதான் எல்லா பதிலும் ஒளிஞ்சிருக்கு.
அந்த அறிவியலோட பேரு தான் ட்ரைபாலஜி. இது ட்ரைபோஸ் அப்படிங்கிற ஒரு கிரீக் வார்த்தையிலிருந்து வருது. அதுக்கு அர்த்தம் தேய்க்கிறது. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ரெண்டு பாகங்கள் ஒன்னோட ஒன்னு உரசும்போது என்னவெல்லாம் நடக்கும், அது எப்படி தேயுது, எப்படி சூடாகுது, அது எப்படி தடுக்கலாம், இத பத்தி படிக்கிறது தான் ட்ரைபாலஜி.
இன்னும் தெளிவா சொல்லணும்னா, இந்த ட்ரைபாலஜிங்கிறத மூணு தூண்கள் தாங்கி பிடிக்குது. முதல் தூண் உராய்வு, அதாவது ஒரு பாகம் நகர விடாம தடுக்கிற அந்த சக்தி. ரெண்டாவது தேய்மானம், இந்த உராய்வுனால பாகங்கள் தேஞ்சு போகுமே அதுதான். மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான தூண் லூப்ரிகேஷன், அதாவது மசகு. இதுதான் நம்மளோட பாதுகாப்பு கவசம்.
எந்த ஒரு போர்லயும் ஜெயிக்கணும்னா முதல்ல எதிரிய பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இங்க நம்ம எதிரி உராய்வு. ஆனா இந்த எதிரிய புரிஞ்சுக்கிறது அவ்வளவு சுலபம் இல்ல. அதுக்கு நாம நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு மைக்ரோஸ்கோபிக் உலகத்துக்குள்ள ஜூம் பண்ணி போகணும். ரெடியா?
பொதுவா இன்ஜின் பாகங்கள்லாம் கண்ணாடியாட்டமா வழவழன்னு இருக்கும் தான் நம்ம நினைப்போம். ஆனா உண்மை அது இல்ல. ஒரு சக்தி வாய்ந்த மைக்ரோஸ்கோப்ல பாத்தீங்கன்னா அதை இமயமலை மாதிரி கரடு முரடான மலைத்தொடர்களா தெரியும். ஆச்சரியமா இருக்குல்ல? இந்த மலைகளோட சிகரங்கள், அதாவது அஸ்பெரிட்டிஸ், ஒன்னோட ஒன்னு இடிச்சுக்கும் போதுதான் உராய்வே உருவாகுது.
சரி, இந்த மலை சிகரங்கள் மோதுறதால எப்படி உராய்வு வருது? இதுக்கு ரெண்டு முக்கியமான காரணங்கள் இருக்கு. முதல் காரணம் அடிஷன் தியரி. இதுல அந்த மலை சிகரங்கள் ஒன்னோடு ஒன்னு மோதி ஒரு சின்ன மைக்ரோ வெல்டிங் மாதிரி ஒட்டிக்கும். அப்புறம் பாகம் நகர முயற்சிக்கும் போது அந்த வெல்டிங் உடைஞ்சிடும். ரெண்டாவது பிளவிங் தியரி. இது ஒரு டிராக்டர் நிலத்தை உழுகுற மாதிரி. ஒரு கடினமான சிகரம் மென்மையான பரப்பு மேல உழுதுகிட்டே போகும். இது ரெண்டும் சேர்ந்துதான் உராய்வை உருவாக்குது.
ஓகே, எதிரியோட பலம் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஹீரோவை களத்துல இறக்க வேண்டிய நேரம். நம்ம ஹீரோ வேற யாரும் இல்ல, லூப்ரிகேஷன், அதாவது மசகு எண்ணெய் தான். அதோட சூப்பர் பவர் என்ன தெரியுமா? வழுக்கும் தன்மை. இந்த வழுக்கும் தன்மையோட அறிவியல் தான் நம்மள ஜெயிக்க வைக்க போகுது. அது ஒரு சிம்பிளான வரைபடம் மூலமா ஈஸியா புரிஞ்சுக்கலாம்.
இந்த வரைபடத்தோட பேரு ஸ்ட்ரைபெக் கர்வ்.
இதுதான் ட்ரைபாலஜிக்கு பகவத் கீதை மாதிரி. இது என்ன சொல்லுதுன்னா, ஒரு இன்ஜின்ல வேகம், அழுத்தம், ஆயிலோட திக்னஸ் இதுக்கெல்லாம் ஏத்த மாதிரி உராய்வு எப்படி ஏறும் இறங்கும்னு ஒரு மேப் மாதிரி நமக்கு காட்டுது. இத புரிஞ்சுக்கிட்டா பாதி போர் ஜெயிச்ச மாதிரி தான்.
இந்த ஸ்ட்ரைபெக் கர்வ்ல மூணு முக்கியமான ஸ்டேஜ் இருக்கு. மொத ஸ்டேஜ் பவுண்டரி லூப்ரிகேஷன். இது எப்ப நடக்கும்னா, நீங்க காரை ஸ்டார்ட் பண்ணும்போது. அப்ப இன்ஜின் வேகம் கம்மியா, அழுத்தம் அதிகமா இருக்கும். இந்த நேரத்துல நம்ம பார்த்தோமே அந்த மலைச்சிகரங்கள், அதுங்க நேருக்கு நேரா மோதிக்கும். அதனால உராய்வு ரொம்பவே அதிகமா இருக்கும். இதுதான் இன்ஜினுக்கு ரொம்ப கஷ்டமான நேரம். அடுத்து ரெண்டாவது ஸ்டேஜ் மிக்ஸ்டு லூப்ரிகேஷன். இப்போ இன்ஜின் வேகம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகுது. அந்த நேரத்துல ஆயில் உள்ள நுழைஞ்சு அந்த சிகரங்களுக்கு நடுவுல ஒரு மெல்லிய ஃபிலிம் மாதிரி உருவாகும். இப்போ பாதி சண்டைய ஆயிலும் பாதி சண்டைய உலோகமும் போடும். அதனால உராய்வு குறைய ஆரம்பிக்குது. இது ஒரு நல்ல முன்னேற்றம். கடைசியா மூணாவது ஸ்டேஜ். இதுதான் நம்மளோட இலக்கு, ஹைட்ரோடைனாமிக் லூப்ரிகேஷன். நீங்க ஹைவேல ஜாலியா க்ரூஸ் பண்ணிட்டு போறீங்க இல்லையா, அப்போ இந்த நிலை தான் இருக்கும். இன்ஜின் நல்ல வேகத்துல சுத்துறதால ஒரு தடிமனான ஆயில் ஃபிலிம் ரெண்டு உலோக பரப்புகளையும் முழுசா பிரிச்சிடும். இப்போ அந்த பாகங்கள் ஒன்னோடு ஒன்னு உரசவே உரசாது, ஆயிலுக்கு மேல மிதந்துட்டு இருக்கும். உராய்வு ரொம்ப ரொம்ப கம்மி. இதுதான் இன்ஜினுக்கு சொர்க்கம் மாதிரி.
சரி, தியரி எல்லாம் ஓகே. இத நிஜ கார்ல எங்க பார்க்கலாம்? வாங்க பாப்போம். நீங்க காரை ஸ்டார்ட் பண்ணும்போது கேம் ஷாஃப்ட்ல நடக்கிறது பவுண்டரி லூப்ரிகேஷன். பிஸ்டன் மேல போய் ஒரு செகண்ட் நிக்குமே, அப்ப நடக்கிறது மிக்ஸ்டு லூப்ரிகேஷன். அப்புறம் ஹைவேல வேகமா போகும்போது கிராங்க் ஷாஃப்ட்ல நடக்கிறது ஹைட்ரோடைனமிக் லூப்ரிகேஷன். பாத்தீங்களா, இந்த அறிவியல் நம்ம கார்ல ஒவ்வொரு நொடியும் நடந்துட்டே இருக்கு.
இந்த உராய்வுக்கு எதிரான போர்ல நம்மளோட பிரம்மாஸ்திரமே மோட்டார் ஆயில் தான். ஆனா நம்மள பலரும் நினைக்கிற மாதிரி அது வெறும் எண்ணெய் கிடையாது. அது ஒரு ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஹைடெக் கெமிக்கல் காக்டெயில். வாங்க, அந்த காக்டெயில்ல என்னவெல்லாம் கலந்திருக்காங்கன்னு பாப்போம். ஒரு நவீன மோட்டார் ஆயில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல 80 முதல் 90% வரை இருக்கிறது பேஸ் ஆயில். இதுதான் அடிப்படை. ஆனா உண்மையான ஹீரோ யாருன்னா அந்த மீதி இருக்கிற 10ல இருந்து 20% தான். இதுக்கு பேரு அடிட்டிவ் பேக்கேஜ். பல ஸ்பெஷல் கெமிக்கல்கள் சேர்ந்த ஒரு கலவை இது. இந்த அடிட்டிவ்கள் தான் எல்லா வேலையும் செய்யுது.
இந்த அடிட்டிவ் பேக்கேஜ ஒரு ஸ்பெஷல் ஆப்ஸ் டீம்னு சொல்லலாம். முதல்ல பாடிகார்டு ZDDP. இது என்ஜின் பாகங்கள் மேல ஒரு பாதுகாப்பு படலத்தை உருவாக்கி தேய்மானத்திலிருந்து காப்பாத்தும். அடுத்தது டிப்ளோமேட் மோ DTC. இது உராய்வு குறைச்சு பாகங்கள் சுமூகமா இயங்க வைக்கும். அப்புறம் ஜானிட்டர் மாதிரி வேலை செய்யற டிட்டர்ஜென்ட்ஸ். இது என்ஜினை சுத்தப்படுத்தி பளபளன்னு வச்சுக்கும். கடைசியா என்ஹான்சர், விஸ்காசிட்டி இம்ப்ரூவர்ஸ். இது என்ஜின் ரொம்ப சூடானாலும் ஆயில் தண்ணி மாதிரி ஆகாம அதோட திக்னஸ மெயின்டைன் பண்ணும்.
இதுவரைக்கும் நம்ம உராய்வ ஒரு வில்லனா, எதிரியா தானே பார்த்துட்டு இருந்தோம். ஆனா கதையில ஒரு சின்ன ட்விஸ்ட். சில நேரங்கள்ல இந்த வில்லன் தான் ஹீரோவாகவும் மாறுவான்.
ஆமா, உராய்வும் நமக்கு நண்பனாகவும் இருக்கு, எதிரியாகவும் இருக்கு. அது எப்படின்னு போர்க்களத்திலிருந்து கிடைச்ச சில ரிப்போர்ட்ஸ் மூலமா பார்க்கலாம்.
முதல்ல எதிரிய பார்ப்போம். இன்ஜின்குள்ள இருக்கிற ஆற்றல திருடுறதுல பெரிய திருடன் யாருன்னு தெரியுமா? அது பிஸ்டன் அசெம்பிளி தான். நம்ப முடியுதா? இன்ஜின்ல ஏற்படுற மொத்த உராய்வுல கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி, அதாவது 45லிருந்து 50% வரைக்கும் இந்த பிஸ்டன் மேலையும் கீழையும் போயிட்டு வர்றதால மட்டுமே ஏற்படுது. அதனாலதான் இன்ஜினியர்கள் பிஸ்டனோட டிசைன்ல அவ்ளோ மெனக்கெடுறாங்க.
ஆனா நான் சொன்னேன்ல, சில சமயம் உராய்வு தான் ஹீரோன்னு. ஆச்சரியமா இருக்கலாம், ஆனா அதுதான் உண்மை. யோசிச்சு பாருங்க, உராய்வே இல்லைன்னா என்ன ஆகும்? உங்க கார் டயர் ரோட்ட பிடிக்காது, கிளட்ச் வேலை செய்யாது, பிரேக்கும் பிடிக்காது. சிம்பிளா சொல்லணும்னா காரை ஸ்டார்ட் பண்ண கூட முடியாது.
இதுக்கு ஒரு பர்ஃபெக்ட் உதாரணம் நம்ம பிரேக் சிஸ்டம். நீங்க பிரேக் பெடலை மிதிக்கும்போது அங்க ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட அதிகப்படியான உராய்வு உருவாக்கப்படுது. அந்த உராய்வு தான் காரோட வேகத்தை வெப்பமா மாத்தி உங்களை பாதுகாப்பா நிறுத்துது. சோ சில இடங்கள்ல உராய்வு நமக்கு வேண்டாத எதிரி. ஆனா பிரேக் மாதிரி சில இடங்கள்ல அதுதான் நம்ம உயிரை காக்குற ஹீரோ.
இந்த உராய்வுக்கு எதிரான போர் இதோட முடியறதில்ல. டெக்னாலஜி மாற மாற இந்த போரோட களமும் மாறிக்கிட்டே இருக்கு. நம்மளோட ஆயுதங்களும் அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கு. அடுத்த தலைமுறைக்கான இந்த போர் எப்படி இருக்க போகுது? வாங்க பார்க்கலாம்.
இப்போ நம்ம முன்னாடியே ரெண்டு பெரிய புது போர்க்களங்கள் இருக்கு. ஒரு பக்கம் இன்னும் பெட்ரோல் என்ஜின்களோட மைலேஜ் அதிகப்படுத்த தண்ணி மாதிரி ரொம்ப மெல்லிய ஆயில்களை பயன்படுத்த வேண்டியிருக்கு. இன்னொரு பக்கம் எலக்ட்ரிக் கார்கள், அதுல இருக்கிற மோட்டார்கள் நிமிஷத்துக்கு 20,000 தடவைக்கு மேல சுத்துது. அவ்ளோ வேகமா சுத்துற பாகங்களுக்கு லூப்ரிகேஷன் கொடுக்கறது ஒரு சவால்னா, அந்த ஆயில் மின்சாரத்தை கடத்தாம பாத்துக்க வேண்டியது இன்னொரு பெரிய சவால். இந்த புது போர்க்களங்கள்ல ஜெயிக்க நம்ம கிட்ட புது ஆயுதங்களும் இருக்கு. பாகங்கள் மேல டைமண்ட் மாதிரி ஒரு கோட்டிங் கொடுக்கற DLC technology, laser மூலமா பாகங்களோட பரப்ப மாற்றி அமைக்கிற டெக்னிக், ரொம்ப அட்வான்ஸ்டான சிந்தட்டிக் ஆயில்கள், புது புது கெமிக்கல் அடிட்டிவ்கள்னு நம்ம ஆர்சனல் இப்போ ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு.
கார்கள் நாளுக்கு நாள் மாறிட்டே இருக்கு. அப்போ நம்ம கேள்வி இதுதான்: ஒரு நாள் நாம உராய்வுங்கிற எதிரிய முழுசா அழிச்சிடுவோமா, இல்ல இந்த பழைய எதிரியோட இன்னும் புதுசான, இன்னும் காம்ப்ளெக்ஸான போர்க்களங்கள்ல சண்டை போடுறதுக்கு நம்மள நாம தயார்படுத்திக்கிட்டே இருப்போமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.